உன்னுடைய கணவன்மாக சிறையில் இருக்கின்றார்கள்.
ஆம்.
அந்த சிறைக்கு காவலாக வில்லாபுரி அரசன் விதத்தரக்கன் காவலாக இருக்கின்றான். நீ சென்று அந்த விதத்தரக்கனை கொன்று உன் கணவன்மாக நீ மீட்டு செல்.
அப்படியா?
நம்மளுடைய பேரனை நான் மீட்டு வருகின்றேன்.
அப்படியா அக்கா, வருகிறேன்க்கா.
புறப்படு. பலி என்று வந்துவிட்டால் அக்காலாவது தங்கையாவது எனக்கு தேவை அந்த பலி. புறப்படுகின்றேன். என்னுடைய பக்தன் மதத்தரக்கனை சந்திக்கின்றேன். அந்த பலியை நானே ஏற்றுக்கொள்கின்றேன். வருகின்றேன். பக்தா, மதத்தரக்கா, பலியா,
ஏ காவலா, ஓடி வாடா, ஓடி வாடா.
டென் டென் மந்த் என்ன சுமந்து டெலிவரி பண்ண அம்மா.
என்னடா எந்த நேரம் வரும்போது சோகமா வர, நமக்கு எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறதா?
என்ன பாட்டு பாடுறாங்க?
என்ன பண்ண ஏது பண்ண அதை கேட்காத. டென் மந்த் என்ன சுமந்து டெலிவரி பண்ண அம்மா.
காலுக்கே சிரிப்பு வருது.
என்ன அழகா பாட்டு பாடுகிறாடா.
என்ன
ஏன்டா இங்கிலீஷ் தமிழும் கலந்து பாடுற?
எந்த நேரமும் பத்து மாசம் சுமந்த பாட்டே பாடி கேட்பாங்க. இது வித்தியாசமா இல்ல? டென் மந்த் என்ன சுமந்து டெலிவரி பண்ண அம்மா.
எங்க ஏறி மூளை என்ன பண்றது? ஐயா உங்களுக்கே பயங்குதா?
ஏண்டா நம்முடைய தாய் சென்றிருக்கிறார்.
கேர்ள்ஸுக்கு எவ்வளோ பயம்.
இருவரும் சென்றார்கள்.
போடா.
ஆமா,
யார் வென்றார் என்று தெரியவில்லை.
சரி நானே சும்மா பின்னாடி.
ஒன்றுமே புரியவில்லையே.
அதனாலே ஐயோ
வெற்றி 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 வேல் வெற்றி.
நானே ஒரு பின்னாடி.
தாயே வெற்றியா, வாருங்கள் தாயே, வாருங்கள் தாயே.
ஆ வெற்றி வெற்றி. கொண்டு வாடா, பலியை கொண்டு வாடா, பலியை கொண்டு வாடா.
அமருங்கள் தாய். அம்மா தாயே, பலி பலி என்கிறாயே, வெறும் பலியா பாகுபலியா?
ஆ ஆ
எங்க தாயிடம்
நீ பேசி மாட்டாங்க.
ஆ
என்னடா
ஒண்ணுமே புரியல.
பக்தா, மதத்தரக்கா, பலி பலி.
My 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 tension you tension. அம்மா தாயே, சென்றாயே அந்த வீரசக்தியை கொன்றாயேன்னு கேளு.
தாயே, நீ சென்றாயே, அந்த வீர சக்தியை கொன்றாயோ?
ஆ ம் ஆ ஆ
என்னடா?
எனக்கு
ஆமாடா, இல்லடா, அது அம்மா தலையை ஆடுறாடா.
மூடுவாங்க. எனக்கு என்னமோ ஆட்டுவா ஆட்டுவா. சென்றாயே வென்றாயானா பட்டுன்னு கொண்டு விட்டேன்னு சொல்லணும். யோசனை பண்ணி ஆ கேளு.
தாயே சென்றாயே வென்றாயா?
பக்தா, ஆ ஆ
சரிதான்.
சபா சபா சபா. என்னடா என்ன?
இப்ப கைனி வேலை வச்சுக்கிறோன்னு வச்சுக்கா, எதிர் வீட்டுக்காருக்கும் நம்ம வீட்டுக்கும் சண்டை. சண்டை சாலாகி போய் இப்போ பேச்சுவார்த்தையில இருக்கிறோம்.
சரி,
அவரை கூப்பிடுறோம், ஒரு இருபது செம்ம வக்கீல் இருக்குது பாரு, தூக்கி விட்டா வண்டியில ஏற்றி அந்த வீட்டுல இறக்கலாமான்னு கூப்பிட்டுன்னு வச்சுக்கா. அவரு பழைய பகையை வச்சுன்னு வரணும் சொல்ல மாட்டாரு, வரமாட்டோம் சொல்ல மாட்டாரு. நீ கூப்பிடா, பத்து செம்மக்கு வாப்பா தூக்கி போட்டு போலான்னு.
சபா சபா வாப்பா, தூக்கி போட்டு போப்பா.
ஆ
என்னடா
அது வரணும் கிடையாது, வரமாட்டேன்னு கிடையாது. அது வந்து கையில போய் உட்காந்து இருப்பாரு. அது மாதிரி கிடையாது. சென்றாயே அந்த வீர சக்தியை
தாயே
ஆ
கொண்டாயா?
சென்றாயே, அந்த வீர சக்தியை கொன்றாயோ?
ஆ ஆ
என்னடா அது, என்னடா பயமுறுத்துற?
எனக்கு நம்ம புத்தியில படல.
என்ன செய்யலாம்?
தாய் பலி, பலியை கொண்டு வா.
அம்மா பலி பலி பலி.
ஆ
என்ன உக்காந்து பார்க்க மாட்டீங்களா?
பலி பலி.
இதனால சீக்கிரமா முடிச்சிருவாங்க போல.
அம்மா தாய் மொட்டை கொடுக்குவா, அப்படியே கொடுக்குவா.
புறா புறா புறா. யா,
அந்த முடி போச்சுன்னா டெய்லி ஆகாது.
உயிரை மட்டும்தான் எனக்கு தேவை. ஆ ஆ
அப்ப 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 சூத்து கறி உண்டு
என்னடா இந்த மாதிரி?
ஆ குடு பலியை கொடு.
தாயே தயாபதி, என்னுடைய இந்த பலியை நீதான் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆ ஆ
ஏற்றுக்கொண்டு
எனக்கு அஸ்தமாதக்கு வரத்தை தர வேண்டும் தாயே.
ஆ ஆ ஆ ஆ.
என்னடா தாய் ஒரு மாதிரி
தரன்றாங்க. நீ ஓய் வெட்டு.
ஓ சக்தி.
இரு இரு இரு.
அம்மா தாயே உமா மகேஸ்வரி தாயே.
தாய்க்கு தலைமகன் தானே?
ஆமாம் தாயே.
ஆ இப்ப கொடு, இப்ப கொடு.
சந்தேகம் தாய்க்கு சந்தேகம்டா தாயே.
வேட்டா போட்ட.
தாயே இப்போது பலி ஏற்றுக்கொள் தாயே.
சாமி எதுல என்ன?
இரு இரு இரு.
அகிலாண்டீஸ்வரி தாயே, எல்லா மக்களும் நீதான் நம்ம காப்பாற்ற வேண்டும்.
நாட்டின் இளவரசன் தானே?
ஆமா பார்த்தாயா?
ஆ இப்ப கொடு, இப்ப கொடு.
ஏ பார்த்தாயா, நாம் ஏதாவது ஒரு பலியை கொடுத்து போகணும் நினைத்து தாய்க்கு தலைமகனா, நாட்டு இளவரசனா?
ஆ ஆ.